சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவரும் உலகின் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற திருப்பெயரால் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சமாதானம். உங்களுக்கு சமாதானம். ரொம்ப மகிழ்ச்சி. ஒன்று மைக் சிஸ்டர் நல்லா கேட்குது, இன்னொன்று தமிழ் மொழியும் நல்லா புரியுது. மீண்டும் உங்களுக்கு சமாதானம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உண்மையில் உன்னதமான நாள் இது. 2-3 தலைப்புகளை கொடுத்து தியானிக்க வைத்திருக்கிறார்கள். முதலாவது வலுவின்மை. நம்முடைய வலுவின்மையில் வல்லமை, அற்புதமான ஒரு சிந்தனை. அதே வேளையில் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்ட இன்னொரு செய்தி, இயேசு கிறிஸ்துவினுடைய சகோதரர்கள், அன்னை மரியாளுடைய பிள்ளைகள். இந்த இரண்டு செய்தி. நற்கருணை ஆசீர்வாதத்தின் பொழுது தூய ஆவியாரை குறித்து கத்தோலிக்க திருச்சபையில எங்க பார்த்தாலும் மாதாவுக்கு கெபி இருக்கும், இயேசுவுக்கு கெபி இருக்குமா? இருக்காது. ஏன் இயேசு காட்சி தர மாட்டாரு, மாதா மட்டும் காட்சி கொடுக்குறாங்க? இந்த மாதிரியான சிந்தனைகளை நாம் நற்கருணை ஆசிரின் பொழுது சிந்திக்க இருக்கின்றோம். இந்த நேரத்தில் என்னால் கூடுமானவரை இரண்டு சிந்தனைகளை, ஒன்று இந்த நாளின் மைய பொருளாக நாம் எடுத்துக்கொண்ட வலுவின்மையில் வல்லமையை தருகிறவர் நம் ஆண்டவர் என்ற ஒரு சிந்தனையையும், அன்னை மரியாளுடைய பிள்ளைகள் யார், இயேசுவினுடைய சகோதரர்கள் என்று வாசிக்க கேட்ட இந்த செய்தியினுடைய சிந்தனையையும் நான் உங்களோடு தியானிக்க விரும்புகின்றேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். மரியே வாழ்க. கரங்களை உயர்த்தி மரியே வாழ்க. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வலுவின்மையை நம்முடைய வல்லமையாக மாற்றுகிறவர். ஒரு மனிதன் படாத பாடுபட்டான் இன்று முதல் இரண்டாவது வாசகத்தில் வாசிக்க கேட்ட செய்தி, படாத பாடு. அதற்கு முன்பதாக இரண்டாவது திருமடல், கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது திருமடல் 11ஆம் அதிகாரத்தில் அவர் பட்ட துன்பங்களை எல்லாம் எழுதுகிறார், நான் இப்படி அடிபட்டேன், கப்பல் உடைபட்டது, என்னை கசையால் அடித்தார்கள், கட்டையால் அடித்தார்கள், கல்லால் எறிந்தார்கள், இப்படிப்பட்ட துன்பங்களை எல்லாம் அனுபவித்தேன். கடைசியாக ஒரு பெரிய துன்பம் என் உடலில் தைத்த முள் போல குத்திக்கிட்டே இருக்கு, அது சாத்தான் அனுப்புன தூதன் போல இருக்கு. ஆண்டவரே, இந்த துன்பத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்க, இந்த துன்பத்தை எனக்கு அகற்றி போடுங்க அப்படின்னு கேட்டா அவரு சொல்றாரு, எனது அருள் உனக்கு போதும். Praise the Lord. அப்பா சொல்றாரு, என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை வெளிப்படும் என்று சொல்லுகிறார். ஆனால் சாதாரணமாக நாம நிச்சயமாக சோர்ந்து போவோம். கடவுளுடைய வல்லமை நம்மோடு இல்லை என்று சொன்னால், ஆண்டவருடைய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், சிறு சிறு துன்பங்கள் கூட நம்மை சோர்வுக்கு உள்ளாக்கும். குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும், கணவன் மனைவிடையே ஒரு புரிதல் இல்லாத ஒரு சின்ன பிரச்சனை, உடனே மனைவி டைவர்ஸ் கேஸுக்கு போய் நிற்பாங்க. புரிந்து கொள்ளுதல் இல்லை. பிள்ளைங்கெல்லாம் அப்படிதான், அம்மா அப்பா சொல்றதை கேட்காம ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சிருவாங்க, உடனே என் புள்ள சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவருடைய வல்லமை, அவருடைய ஆற்றல் நமக்குள் இருந்தால் இந்த சிறு சிறு துன்பங்கள் ஆகினும் பெரிய பெரிய துன்பங்கள் ஆகினும் என் அருள் உனக்கு போதும் என்று சொன்னவருடைய ஆற்றல் நமக்குள் இருந்தால் நிச்சயமாக பவுலை போல நாம் சொல்லுவோம், என் ஆண்டவர் எனக்கு போதும் என்று. ஹல்லேலூயா. உங்களில் பலர், நம்மில் பலர், நானும் அதுல சேர்ந்துக்கல, நினைக்கலாம் என்னுடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதில்லை சில வேளைகளில் என்று. ஆனால் நான் உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஜெபம் கூட என்னுடைய ஜெபம் இறைவன் புறக்கணித்ததாக இல்லவே இல்லை. நான் ஜெபிப்பதை அதற்கு மேலாக அவர் தருகிறார். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், எபேசியருக்கு எழுதின திருமடல் 3ஆம் அதிகாரம் 20, 21 இந்த வாக்கியங்களில், நாம் நம்முள் வல்லமையோடு செயல்படும் கடவுள் நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக தரக்கூடியவர். நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக தரக்கூடியவர். ஆகவே என்னுடைய ஜெபம் ஒன்று கூட அவர் கேட்காமல் இல்லை. Praise the Lord. Hallelujah, hallelujah. நான் என்ன ஜெபம் கேட்டேன் என்றால், எப்படியாகிலும் ஆண்டவரே உமக்கு பணியாளனாக ஒரு குருவாக மாற வேண்டும். செமினர்ல தட்டு தடுமாறி சேர்ந்தாச்சு, பிலாசபி முடிச்சாச்சு, ரீஜென்சி வந்தாச்சு. அங்கே ஆண்டவர் எனக்கு மிகப்பெரிய ஒரு வேலை வைத்திருந்தார். என்ன வேலை? நீ குருவாவதற்கு தகுதி இல்லை, வீட்டுக்கு போகிற வேலை. விழுந்து விழுந்து ஜெபம் பண்ண, போடா வீட்டுக்குன்னு அனுப்பியே விட்டாங்க.
வீட்டில் வந்த பிறகு மறுபடியும் செமினரிக்கு போய் சேர்ந்தோம். ஆடு மாடு பன்னி மேய்க்கிற வேலைகள் எல்லாம் கடவுள் எனக்கு கொடுத்தார். நான் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக கடவுள் எனக்கு தரக்கூடியவர். அதில் மட்டும் நான் உறுதியாக இருந்தேன். ஏதோ என் ஆண்டவர் எனக்கு செய்ய இருக்கின்றார். பல பாடுகள் துன்பங்களுக்கு பிறகு உருவாக்கினார் என்னை. நான் வருத்தப்பட்டதுண்டு, என்ன கடவுளே என் ஜெபத்தை நீ கேட்கவில்லையா? ஒருபோதும் கிடையாது. ஒருபோதும் என் ஜெபத்தை அவர் புறக்கணித்தது கிடையாது. பிரசங்கம் வைக்க எனக்கு தெரியாது. 3 மாதம் எழுதி எழுதி எழுதிதான் வாசித்தேன். அப்ப நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன், ஒரு பங்குல எங்கேயாச்சும் பிரசங்கம் வைக்கிறது மாதிரியான ஒரு இடத்துல என்னைய போடுங்க, அப்பனாச்சும் நான் பழகிக்குவேன். அவர் கொண்டு போய் ஒரு உளுந்தூர்பேட்டைக்கு அந்த பக்கம் ஒரு கிராமம், ஞாயிற்றுக்கிழமையில 50 பேர் தான் பூசைக்கு வருவாங்க. அதுக்கு 3 சாமியார் கம்யூனிட்டியில அங்கே கொண்டு போட்டாரு. என்ன ஆண்டவரே இது? நல்லா யோசிச்சு பாருங்க. நாம வேண்டது ஒண்ணு, நம்ம கிடைக்கிறது ஒண்ணு. நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா துன்பங்கள் நமக்கு வந்து சேருது. பவுலை போல ஜெபிக்க வேண்டிய சொல்ல வேண்டிய சூழலில் ஆண்டவர் என்னை தள்ளினார். ஒரு முள் போல் என்னை தைத்து கொண்டிருக்கிறது. அவர் சொன்னார், வலுவின்மையில் வல்லமையை வெளிப்படும், என் அருள் உனக்கு போதும் என்று. Praise the Lord. Hallelujah. அப்பா என்னை கொண்டு போட்ட பிறகு, அந்த தண்ணி இல்லாத காட்டுல தள்ளி விட்ட பிறகுதான் எனக்கு தெரிந்தது, அவருக்கு நான் பல நாடுகளுக்கு சென்று அவருடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டுமாம். என்னோடு குருவானவர்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பை எனக்கு கடவுள் கொடுத்தார். குருவாகி திருநிலை பெற்று 3 மாதத்திற்குள்ளதாக பஹ்ரைன் நாட்டிற்கு அனுப்பினார். 1 மாதம் அளவும் இறைவார்த்தையை அறிவித்தேன். அதன் பிறகு அந்த அடுத்த ஆண்டிலேயே அதே ஆண்டிற்குள் இலங்கைக்கு சென்று ஒரு 10 நாள் இறைவார்த்தையை அறிவிக்க, அடுத்த மாதத்தில் மலேசியா நாட்டிற்கு சென்று அங்கு ஒரு மாதம் அளவும் இறைவார்த்தையை அறிவிக்க, கடந்த ஆண்டு பாஸ்கா திருவிழாவை கொண்டாடுவதற்காக சவுதி அரேபியா சென்று அங்கே இறை வார்த்தையை அறிவிக்க, இதையெல்லாம் மேலாக நான் கருதுவது, கடந்த ஆகஸ்ட் மாதம் அப்பா பிறந்த ஊர் எருசலேம் நாட்டிற்கு செல்லுவதற்காக மீண்டுமாக வர இருக்கின்ற பாஸ்கா திருவிழாவிலே பஹ்ரைன் நாட்டிற்கு மீண்டும் செல்லுவதற்காக, என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவர் என்னை உருவாக்கிய பொழுது மிகுந்த வேதனை எனக்குள் இருந்தது. என் வேண்டுதலை ஆண்டவரை நீ கேட்கவில்லையோ என்றுதான் நான் கதறினேன். ஆனால் ஆண்டவர் அவர் பாருங்கள், உன்னுடைய வலுவின்மை, வல்லமையாக மாற்றும் என்று சொன்ன இறைவன், என்னுடைய ஜெபத்தை ஒருபோதும் தட்டாத இறைவன் என்னை உருவாக்கி இன்று அநேகருக்கு அவருடைய வார்த்தையை அறிவிக்கின்ற ஒரு சிறு கருவியாக என்னை பயன்படுத்துகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? என்னோடு சேர்ந்து ஆண்டவருக்கு கரங்களை தட்டி நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள். அவர் சொல்லுகின்ற செய்தி இதுதான்: என் மகனே, என் மகளே, இந்த உலகில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, துன்பங்கள் உண்டு, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே. உன்னுடைய துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். நீ வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக அவர் உனக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த உலகில் நீ துன்பப்படுவது போல் இருக்கலாம். என் ஆண்டவரே, ஏன் என் ஜெபத்தை நீ கேட்கவில்லை என்று சோர்ந்து போகலாம். ஆனால் நீ ஆண்டவருக்குள் இருந்தால், ஆண்டவருடைய வல்லமை உனக்குள் இருந்தால், உனக்கு நடக்கின்ற இந்த துன்பகளம் உன்னை புடமிடுவதெல்லாம் நீ ஜொலிக்க வேண்டும் என்பதற்காகத்தான், உன்னை மாட்சியில் அவர் உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான். ஆகவே என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பவுலுக்கு அவர் சொன்ன அதே வார்த்தை தான் நமக்கும். பவுல் நம்மை விட உயர்ந்தவர் அல்ல, ஆனால் ஆண்டவர் அவர் இறுக பற்றி கொண்டார். என் அருள் உனக்கு போதும். உன் குடும்பத்தில் பிரச்சனையா? வயது முதிர்ந்த காலத்தில் உன்னுடைய பிள்ளைகள் உன்னை பார்த்து கொள்ள மாட்டாங்களா? அல்லது உன்னுடைய பெற்றோர்கள் உனக்கு தொல்லையாக இருக்கிறார்களா? உனது குழந்தைகள் உனக்கு தொல்லையாக இருக்கிறார்களா? உன்னுடைய பொருளாதார பிரச்சனை, வேலையில்லாத திண்டாட்டம் உன்னை நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறதா? எதுவாக இருந்தாலும் பவுலை போல நாம் சொல்லுவோம், எதுவும் கடவுளுடைய அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது. அவர் நம்மை சிறுமைப்படுத்துவது, அவர் நம்மை புடமிடுவது நம்மை உயர்த்துவதற்காகத்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கலங்காதீர்கள், கவலைப்படாதீர்கள். உங்களுடைய வலுவின்மை எது என்று நினைக்கின்றீர்களோ வல்லமையாக மாற்ற வல்லவர் நம் ஆண்டவர். இரண்டாவதாக நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற செய்தி, இந்த ஒரு உன்னதமான செய்தியை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அன்னை மரியாளுக்கு பிள்ளைகள் உண்டா இயேசுவுக்கு பிறகு? இதை நான் ஏற்கனவே POWER OF GOD இந்த யூடியூப் சேனலில் சகோதரர் ஆனந்த் அவர்கள் நான் மறைவுரையாற்றிய அந்த செய்தியை அதில் பதிவேற்றம் செய்திருக்கிறார். நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஒருவேளை இப்பொழுது உங்களுக்கு சரியாக புலப்படவில்லை என்றாலும் இன்று கூட அவர் பதிவேற்றம் செய்கின்றார். அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால், திருச்சபையை விட்டு விலகி சென்ற நம்முடைய சகோதரர்கள் தவறான ஒரு தப்பறை போதனையை போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கின்ற நாம் திருவிவிலியம் நமக்கு கற்றுக் கொடுப்பதை உண்மையாய் ஆழமாய் அறிந்து கொண்டு அதன்படி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் பிரச்சனை என்ன என்றால், இன்னும் நம்மில் பலர் திருவிவிலியத்தை எடுக்காதவர்களாகத்தான் இருக்கின்றோம், ஆழமாக வாசிக்காதவர்களாகத்தான் இருக்கின்றோம். நம்மிடத்தில் கேள்வி கேட்பவர்களுக்கும் நாம் கொண்டிருக்கின்ற நம்பிக்கை என்ன என்பது சொல்ல முடியாதவர்களாக நாம் தவிர்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நாளில் வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், திருவிவிலியத்தை ஆழமாக நீங்கள் படியுங்கள். விவிலியத்தையும் திருவிவிலியத்தையும் திருச்சபையும் பிரிக்கவே முடியாது, எந்த கட்டத்திலும் பிரிக்கவே முடியாது. அவ்வளவு நேர்த்தியாக திருச்சபை நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே மார்க்கு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 1 முதல் 6 முடிய உள்ள இறைவாக்குகளில் 3வது வாக்கியம் சொல்லுகிறது, இவர் தச்சர் அல்லவா, மரியாவின் மகன்தானே, யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர்கள் அல்லவா, இவருடைய சகோதரிகள் நம்மோடு இருக்கிறார்களே என்ற கேள்வி. பலர் என்ன சொல்லுகிறார்கள்? இயேசுவுக்கு பிறகு அன்னை மரியாளுக்கு பிள்ளைகள் உண்டு, அவர்களுடைய பெயர்கள் தான் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது, இந்த 4 சகோதரர்கள் என்று சொல்லுகிறார்கள். நான் ஒரு ஊருக்கு சென்று அந்த ஊரில் நான் மறையுரை ஆற்றி கொண்டிருந்த பொழுது அந்த ஊர் மக்களை நான் கேட்டேன், நீங்கள் எல்லாம் மிக பழமையான ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கிறீர்கள், யார் இவர்கள்? அவர்கள் சொன்னார்கள், வேடிக்கையான கதை, யோசேப்புக்கு மரியாளுக்கு முன்னதாகவே ஒரு திருமணம் நடைபெற்றிருந்தது, அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் தான் என்று சொன்னார்கள். இப்படி பல கற்பனை கதைகள் எல்லாம் உண்டு, அதெல்லாம் கிடையாது. நாம் என்ன சொல்லுவோம்? அவர்களுடைய நெருங்கிய உறவினர்கள், சகோதரர்கள் என்று சொல்லுவோம். ஆனால் விவிலியம் சொல்லுகிறது மரியாளின் மகன்தானே. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னும் ஒரு உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கத்தோலிக்க திருச்சபை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற, திருவிவிலியம் சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு மறை உண்மை, அன்னை மரியாளுக்கு ஒரு சகோதரி உண்டு. அன்னை மரியாளுக்கு ஒரு சகோதரி உண்டு. அவருடைய பிள்ளைகள் தான் இந்த 4 பேரும். அவருடைய பெயரும் மரியாள் என்று. அன்னை மரியாளுக்கு ஒரு சகோதரி உண்டு, அவளுடைய பெயர் மரியாள் என்று. யோவான் நற்செய்தி 29ஆம் அதிகாரம், மன்னிக்கவும் 19ஆம் அதிகாரம் 25ஆம் வாக்கியம். யோவான் நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 25ஆம் வாக்கியம் கூறுகிறது, சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோவப்பாவின் மனைவியுமான மரியாவும் நின்று கொண்டிருந்தார்கள். சிலுவையின் அருகிலே இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோவப்பா என்பவருடைய மனைவி மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள். இந்த மரியாளுடைய பிள்ளைகள் தான் இன்று நாம் வாசிக்க கேட்ட அன்னை மரியாளுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறவர்கள். இவர் ஒருவர் சாட்சியம் சொன்னால் நாம் எப்படி ஏற்றுக்கொள்ளுவது? இதே நிகழ்வை மார்க்கு நற்செய்தியாளர் 15ஆம் அதிகாரம் 40ஆம் வாக்கியத்தில் மார்க்கு குறிப்பிடுகிறார். மார்க்கு நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 40ஆம் வாக்கியம். பெண்கள் சிலரும் தொலைவில் நின்று உற்று நோக்கி கொண்டிருந்தனர். அவர்களுள் மகதலா மரியாவும் சின்ன யாக்கோபு, யோசே ஆகியோருடைய தாய் மரியாவும் சலோமி என்பவரும் நின்று கொண்டிருந்தனர் என்று மார்க்கு நற்செய்தியாளர் குறிப்பிடுகிறார். யோவான் நற்செய்தியாளர் சொல்லுகிறார், இயேசுவினுடைய தாயின் சகோதரி குலோவப்பாவின் மனைவி என்று சொல்லுகிறார். மார்க்கு நற்செய்தியாளர் சொல்லுகிறார், மகதலா மரியாவும் யாக்கோபு யோசேப்பு ஆகியோருடைய தாய் மரியாவும் என்று குறிப்பிடுகிறார். ஆக இவர் பிள்ளைகளுடைய பெயரை வைத்து அந்த தாயாரை குறிப்பிடுகிறார், அவர் தாயினுடைய சகோதரி என்று குறிப்பிடுகிறார். இவர்கள் இருவரும் ஒருவரே. ஆகவே என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாவுக்கு இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு பிள்ளைகள் கிடையாது என்று நாம் வாசிக்க கேட்ட இந்த சகோதரர்கள் என்று சொல்லுபவர்கள் அவருடைய சகோதரியின் பிள்ளைகள். மத்தேயு நற்செய்தியாளர் இதே நிகழ்ச்சியை சொல்லுகிறார். மத்தேயு நற்செய்தி 27ஆம் அதிகாரம் 56ஆம் வாக்கியம். மத்தேயு நற்செய்தி 27:56. இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிற நிகழ்ச்சி, அவர்களிடையே மகதலா மரியாவும் யாக்கோபு யோசேப்பு ஆகியோருடைய தாய் மரியாவும் செபதேவினுடைய மக்களுடைய தாயும் இருந்தார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆக ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் அறைந்த பிறகு அந்த சிலுவையின் அருகிலே நின்று கொண்டிருந்தவர்கள் இவர்கள்தான். இயேசுவினுடைய தாய் மரியா, அவருடைய தாய், அவருடைய சகோதரி சின்ன மரியா அவர்கள், மேலும் சலோமி என்பவர் நின்று கொண்டிருந்தார்கள். ஆகவே என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நாம் ஒரு உண்மையான ஒரு மறை சத்தியத்தை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை தவிர அன்னை மரியாளுக்கு வேறு பிள்ளைகள் அல்ல. இவர்கள் அன்னை மரியாவுடைய சகோதரி, அவருடைய பிள்ளைகள் அனைவருமே குடும்பமாக ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தார்கள். ஆகவே இவர்கள் இயேசுவை அண்ணன் என்றுதான் அழைத்தார்கள், அவரும் இவர்களை தம்பி சகோதரர் என்றுதான் அழைத்தார்கள். பார்ப்பவர்கள் ஒரு தாய் பிள்ளைதான் என்று சொன்னார்கள். நாம் யாரும் குழப்பிக் கொள்ள தேவையில்லை. இறைவன் அவருடைய திருச்சபையை தகுந்த முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நாம் அதில் இருக்கிற மறை உண்மைகளை, விவிலியத்தில் இருக்கிற மறை உண்மைகளை ஆழ்ந்து படித்து சிந்தித்து திருச்சபையோடு இணைந்து பயணிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க. இறைவனின் அருளும் ஆசீரும் சமாதானமும் என்றும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் தங்கி உங்களை என்றும் காத்து வழிநடத்துவதாக.
ஆமென்.
ஆமென்.